தமிழகத்தில் அரசு பள்ளி மாணவர்களும் ஒரு சில தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவர்களும் கருணாநிதி கொண்டு வந்த சமச்சீர் கல்வி பாடமுறையில் பயின்று வருகின்றனர். ஆனால் அது உண்மையாக சமச்சீராக இருக்கிறதா என்று கேட்டால் அது இல்லை. CBSE பாடத்திட்டத்திலும் இன்டர்நேஷனல் பாடத்திட்டத்திலும் நடத்தப்படும் தனியார் பள்ளிகளும் தமிழகத்தில் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் இங்கு பயிலும் மாணவர்களுக்கு இன்றைய கால சூழலுக்கு ஏற்ப பல மொழிகள் பயிற்றுவிக்கப்படுகிறது. ஆனால் கருணாநிதி கொண்டு வந்த சமச்சீர் கல்வி முறையில் வெறும் இரு மொழிதான். இப்படி இருக்க பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தது. அது 8ஆம் வகுப்பு வரை தாய்மொழி வழி கல்வியை கட்டாயமாக்குகிறது. மாணவர்களுக்கு மூன்றாவதாக ஏதேனும் ஒரு இந்திய மொழியை தேர்வு செய்து கற்கும் வாய்ப்பை வழங்குகிறது. இந்த இடத்தில் கருணாநிதி கொண்டு வந்த சமச்சீர் பாடத்திட்டத்தில் கூட தாய்மொழி வழி கல்வி கட்டாயமாக்கப்படவில்லை என்பது மிகவும் கவனிக்கத்தக்கது. இப்படி இருக்க இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் புதிய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்று தங்களது மாநிலங்களில் உண்மையான சமச்சீர் கல்வி முறையை கொண்டு வந்திருக்கின்றனர். ஆனால் இங்குள்ள திமுக தான் சார்ந்திருக்கும் தனியார் பள்ளிகளின் வியாபாரம் இதன் மூலம் அடிபடும் என்ற ஒற்றை காரணத்திற்காக புதிய தேசிய கல்விக் கொள்கையையும் மும்மொழி பயிற்றுவிக்கவும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றது. திமுகவின் உண்மை முகத்தை அறிந்த பாஜக தற்போது அதனை மக்கள் மன்றத்தில் தோலுரித்து வருகிறது. சமக்கல்வி எங்கள் உரிமை என்ற கையெழுத்து இயக்கத்தை வெற்றிகரமாக நடத்தி வருகின்றது. பொதுமக்கள் தங்களது பிள்ளைகளின் கல்வி தரமானதாக உயர வேண்டும் என்பதற்காக கையெழுத்திட்டு தங்களது ஆதரவுகளை வழங்கி வருகின்றனர். இதுவரை 10 லட்சத்திற்கும் அதிகமான கையெழுத்து பெறப்பட்டிருக்கிறது. இந்த கையெழுத்து இயக்கம் திமுக அரசுக்கு தலைவலியாக அமைந்திருக்கிறது. இப்படி இருக்க ஆந்திர மாநில முதல்வர் ChandrababuNaidu அவ்வப்போது திமுகவிற்கு குடைச்சலை வழங்கி வருகிறார். 2 வாரங்களுக்கு முன்பு அவர் பேசியதாவது, ஆந்திர மாநிலத்தில் 3 மொழி அல்ல 10 மொழிகளை ஊக்குவிக்கப் போகிறேன் என்று பேசியிருந்தார். இந்த சூழலில் மீண்டும் இந்த விவகாரத்தில் தனது கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதில் ஒரு படி மேலேவும் சென்றிருக்கிறார். இப்பொழுது அவர் பேசியதாவது, தொடர்பியலுக்கு பல்வேறு மொழிகளை கற்க வேண்டியது அவசியம். தாய்மொழியை எளிதில் கற்கலாம். ஏனெனில் அனைத்தும் முதன்மையானது தாய்மொழிதான். தாய்மொழியை கற்று அதை பெருமையுடன் பேசுபவர்கள்தான் உலகளவில் உயர் பதவிகளில் உள்ளனர். எந்த ஒரு மொழியும் வெறுக்கத்தக்கது அல்ல. எங்கள் தாய்மொழிக்கு தெலுங்கு, ஹிந்தி தேசிய மொழி, ஆங்கிலம் சர்வதேச மொழி. நமது வாழ்வாதாரத்துக்காக இயன்றவரை பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாகும். ஆனால் ஒருபோதும் தாய்மொழியை மறக்கக்கூடாது. ஹிந்தி மாதிரியான தேசிய மொழியை கற்பதன் மூலம் டெல்லி போன்ற தேசத்தின் மற்ற பகுதிகளுக்கு செல்லும் போது அங்கு உள்ளவர்களோடு பேசுவது எளிதாக இருக்கும். இதில் அரசியல் தேவையில்லாதது. பல்வேறு மொழிகளை எப்படி கற்பது என்பது குறித்துதான் சிந்தனை இருக்க வேண்டும் என நம் முதல்வர் ஸ்டாலினுக்கு உரைப்பது போல் பேசியிருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.